அதிகம் பேரால வந்து விரும்பி கேட்கப்பட்ட பட்டத்தை நான் உங்களுக்கு லைவாக விடுறேன். மிக பிரம்மாண்டமான இந்த டிப்பர் பட்டம் வந்து இப்போ என்ன சற்று நேரத்தில் வந்து ஏற்றப்பட இருக்கு. சரிதானே? இந்த டிப்பர் பட்டம் எப்படி ஏறுதுன்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். பல பேர் கேட்டிருந்தீங்க இந்த டிப்பர் பட்டத்தை லைவாக போடுங்கன்னு சொல்லி, அதான் உங்களுக்கு போட்டிருக்கிறோம். மறக்காம இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, லட்சக்கணக்கான மக்கள்கள் திரண்டிருக்க இந்த வல்வை உதயசூரியன் உல்லாச கடற்கரையில் இந்த பட்ட போட்டி வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறத அங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. பாப்போம். இந்த டிப்பர் பட்டம் வந்து இப்போ இன்னும் சற்று நேரத்தில் ஏற்றப்பட இருக்குது. இந்த சற்று நேரத்தில் ஏற்றப்பட இருக்க இந்த டிப்பர் பட்டம் எப்படி ஏறுது என்றதை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். சரிதானே? இது வந்து கிட்டத்தட்ட 45வது பட்டமாக இருக்கும்.
பட்டம் ஏற்றுபவர்களுக்கு தடையாக
அதுக்கு பக்கத்திலேயே
குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
அதுக்கு பக்கத்திலேயே பாத்தீங்கன்னு சொன்னா மிக பிரம்மாண்டமான ஒரு போர் செய்யும் படகு, போர் படகு ஒன்று நிக்குது. எங்களுடைய அண்ணாக்கள் படகு மாதிரியே இருக்கு பாருங்க. அப்படியே போர் படகு. தம்பி தயவுசெய்து கையை கொஞ்சம் உள்ளடுங்க.
பார்வையிடுமாறு
இதுல ஒரு போர் படகு ஒன்று நிக்கி பாருங்க. இது எல்லாமே இப்ப இந்த வானில பறக்கிறதுக்காக இருக்கு. அடுத்தது அதுக்கு பின்னுக்கு பாருங்க, மிக பிரம்மாண்டமான ஒரு மீன் படகு ஒன்று நிக்குது பாருங்க. படகுன்ற பட்டம் பாத்தீங்களா? மிக பிரம்மாண்டமா லட்சக்கணக்கான மக்கள் சூழ்ந்திருக்கிற இந்த பட்ட திருவிழா வந்து வல்வெட்டித்துறை உதயசூரியன் உல்லாச கடற்கரையில நடைபெற்றுக் கொண்டிருக்கிறத நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த பிரம்மாண்டமான டிப்பர் கப்பல் இல்ல சாரி டிப்பர் பட்டம், டிப்பர் பட்டம் வந்து வானில் பறக்கிறத உங்களுக்கு நான் லைவா போட்டிருக்கிறேன். மறக்காம இந்த வீடியோவை நண்பர்களை ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க ப்ளீஸ். இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா தான் இந்த நான் கதைக்கிறவங்களுக்கு கிளியராக கேட்குதான்னு எனக்கு ஒருக்கா கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. நான் கதைக்கிறது கிளியராக கேட்குதான்னு எனக்கு ஒருக்கா கிளியர்ண்டா ஜஸ்ட் ஒரு கமெண்ட் போட்டிங்கன்னா தான் தொடர்ந்து இந்த லைவை வந்து நான் முன்னெடுக்கிறதுக்கு ஒரு இதாக இருக்கும். பாருங்க, இங்கே பாருங்க, மிக பிரம்மாண்டமான பாதுகாப்பில் தான் வந்து இங்கே போலீஸ் யார் எல்லாருமே நல்ல பாதுகாப்பு கொடுத்து கொண்டிருக்கிற இருக்கணும். பாருங்க, அப்படி மிக பிரம்மாண்டமாக நடந்து கொண்டிருக்கிற இந்த பட்டப்போட்டி திருவிழா இந்தியாவில் தான் வந்து மக்கள் நிற்கணும் லட்சக்கணக்கா. அலை கடல் பின்னுக்கு இருக்கு, அதுக்கு முன்னுக்கு மக்கள் அலை பார்த்தீங்களா, எவ்வளோ மக்கள் எல்லாம் நிற்கிறேன் பாருங்க. இந்த டிப்பர் பட்டம் வந்து இப்போ எப்படி ஏறுதுன்னா பார்க்க போகிறோம். மிக பிரம்மாண்டமான பட்டம் இதுதான். வந்து இப்போ ஏற்ற போகிற பட்டத்திலேயே நான் பார்க்குற ஒரு பிரம்மாண்டமான ஒரு பட்டம். இதை நான் தனியாகவே ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்கிறேன். அதில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இதை ஏறுறதை எங்களுக்கு லைவாக போடுங்க, லைவாக போடுங்கன்னு. அதான் உங்களுக்கு நான் லைவாக போட்டு கொண்டிருக்கிறேன். இது கிளியராக இருக்கா? ஓகே, எஸ் கிளியராக இருக்குது. ஓகே, இந்த வீடியோ கிளியராக இருக்கா? நான் கதைக்கிறது கிளியராக இருக்குது. இந்த வீடியோ கிளியராக இருந்தால் கிளியராக இருக்குன்ற ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. மறக்காம இதை ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணுறதுல தான் வந்து அடுத்த அடுத்த வீடியோக்கள் லைவாக போடுவேன் உங்களுக்கு. சரி, அப்படியே பார்க்கலாம். லட்சக்கணக்கான மக்கள் திறந்துருக்காங்க. அணி அணியாக அடுத்தடுத்த படகு இருக்குது. இதில் வந்து ஒரு போர்க்கப்பல், எங்களுடைய அண்ணாக்களோட படகு மாதிரி ஒரு போர் செய்கிற ஒரு படகு அந்த கெட்டப்பில் இருக்கு. வெரி வெரி பாருங்க, வெரி கலர்ல எல்லாம் இருக்கு. இந்த படகு வந்து வானில போய் பலதா வந்து பிரியும் புரியுதுங்களா? அப்படி பிரியிற செட்டப்லாம் செஞ்சிருக்கிறாங்க. வானில பிரியக்க நான் உங்களை அப்படியே காட்டுறேன். அதுக்கு பின்னுக்கு பிரம்மாண்டமான ஒரு மீன் படம் ஒன்று இருக்கு பாருங்க, கண்ணெல்லாம் வச்சு பாருங்க. ஓகே தானே? அப்ப இந்த லைவை மறக்காம ஷேர் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஒவ்வொரு தரம் பார்க்குற ஒவ்வொரு தரம் வந்து ஷேர் பண்ணுங்க. இது உதயசூரியன் உல்லாச கடற்கரை வல்வெட்டித்துறை எங்களுடைய தலைவரிட மண்ணில் இந்த பிரம்மாண்டமான பட்ட போட்டி வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்குது.
தேடிக்கொண்டிருக்கின்றார்.
இப்படியான பட்டங்கள் எல்லாம் நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது,
எங்கிருந்தாலும் மேடை
எங்கேயுமே பார்க்க முடியாது. நீங்க இப்படியான பிரம்மாண்டமான பட்டங்கள் வந்து வல்வை மண்ணில் தான், வல்வெட்டித்துறை மண், அந்த மண்ணில் நடக்கு. இந்த இப்போ இந்த ஏற்ற போறாங்க. ரெடி ஆயிட்டு சரியா பாருங்க. இந்த பெரிய பிரம்மாண்டமான பட்டங்கள்லாம் வானில் ஏறுமன்றது நான் ஃபர்ஸ்ட் டைம் இல்லை, நான் வந்து பார்த்துருக்கிறேன். நீங்க ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த பிரம்மாண்டமான இந்த டிப்பர் வந்து ஏறுறத நீங்க நேரலையா பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்க. வாவ், பாருங்க.
45 யமனின் நண்பன் என இந்த பட்டத்துக்கு பேர் சூட்டியிருக்கின்றார்கள்.
ஓ கொஞ்சம் மிஸ் ஆயிட்டார்
யமனின் நண்பன் என்று அழைக்கப்படுகின்ற டிப்பர் வாகனம் அங்கே பட்டமாக.
பாருங்க. இப்ப பாருங்க மிஸ் ஆயிட்டு இப்ப 3 சந்தர்ப்பம் கொடுப்பாங்க. இப்ப முதல் சந்தர்ப்பத்தை இப்ப பாருங்க, இப்ப இரண்டாவது சந்தர்ப்பம் கொடுக்கப்படும். அந்த இரண்டாவது சந்தர்ப்பத்துல வந்து இந்த படகை வந்து திருப்ப பட்டத்தை வந்து ஏத்தினா டிப்பர் பட்டம்.
நானா சுகந்த
அங்கால பாத்தீங்கன்னா அந்த போர் செய்யும்
மயிலிட்டி
படகு, போர் செய்யும் படகு பாருங்க அங்கால ரெடி ஆகி கொண்டிருக்குது. இதுல இருக்கிற டிப்பர் பட்டம் இருக்குது பாருங்க. இப்ப இரண்டாம் தரம் வந்து வெற்றிகரமா ஏற்றதுக்கு ரெடியா இருக்குது.
உங்களுடைய
மறக்காம இதை நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நண்பர்களுக்கு ஷேர் பண்ணீங்கன்னா தான் இந்த வீடியோவை இன்னும் ஒருவர் பார்க்கறதுக்கு ஒரு உதவியா இருக்கு.
உங்களுடைய தாயார் தேடிக்கொண்டிருக்கின்றார்.
இது யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை உதயசூரியன் உல்லாச கடற்கரையில இது நடைபெற்றுக் கொண்டிருக்கு. இது வந்து ஒவ்வொரு வருடமும் வந்து பொங்கல் தினத்தன்று நடைபெற மிக பிரம்மாண்டமான போட்டி. இன்றைக்கு சரியா இந்த பட்டப்போட்டி முடிய பாத்தீங்கன்னு சொன்னா பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சி இந்தியாவிலிருந்து வந்திருக்கிற 20க்கும் மேற்பட்ட பாடக பாடகிகளுடன் அதோட பிக் பாஸ் கலைஞர்களுடைய நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு இருக்கு. வந்தீங்கன்னா பார்க்கலாம். சரியா? வல்வெட்டித்துறை வாங்க. பக்கத்துல பாருங்க, கண் வச்ச பட்டத்தை பாருங்க, சும்மா மின்னி கொண்டு நிக்கிறார். இப்ப இவர் எப்படி ஏறுறாருன்றதையும் பார்ப்போம். சரிதானே?
கற்களை கொட்டுகின்றது.
இதுல இருக்கிறவெல்லாம் நடுவர்கள் பாருங்க. கிட்டத்தட்ட நடுவர்கள் 1 2 3 4 6 நடுவர்கள் வந்து இருக்கிறாங்க இந்த பட்டத்துக்கு வந்து மதிப்பெண்கள் அளிக்கிறதுக்காக.
டிப்பர் பெட்டி தானாக இருப்பிடத்திற்கு வர இருக்கின்றது. வீதி விபத்தில் இருந்து மக்களை
நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோ ஷேர் பண்ணீங்கன்னா தான்
அந்த பட்டத்தை ஆக்கிய பட்ட வல்லுநர் குறிப்பிடுகின்றார்.
உங்களுக்கு அடுத்தடுத்த பட்டங்கள் நான் லைவாக போடுறதா இல்லைன்னு சொல்லுங்கள். நான் லைவாக போடவா இல்லாட்டி ஒரு ஒரு வீடியோ எடுத்து போடவா, எது உங்களுக்கு எப்படி போடணுமன்றதை நீங்கள் சொன்னீங்கன்னா நான் அதை மாதிரி செய்வேன்.
அறிவித்தல் ஒன்று. மயிலங்காடு பவிதாயினி என்பவரை அவருடைய கணவன் தாவீர் தேடிக்கொண்டிருக்கின்றார்.
பின்னுக்கு அலை கடலென அலை அடித்து கொண்டிருக்க, முன்னுக்கு அலை கடலென மக்கள், எங்களுடைய மக்கள் பார்க்க இதில் இருக்கிறது டிப்பர்.
பவிதாயினி எங்கிருந்தாலும் மேடைக்கு அருகாமையில் வருகை தந்து உங்களுடைய கணவர் தாவீரை சந்திக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இன்றைய நாளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொங்கல் தினத்தன்று யாழ்ப்பாணத்தில் ஒரு கள்ளமண் ஏற்றி வந்த டிப்பரை வந்து போலீசார் திரட்டிய நிலையில் அந்த டிப்பர் ஒரு வீட்டுக்குள் புகுந்ததால் 3 பேர் சம்பவ இடத்திலே உயிரிழந்திருக்கிறாங்க.
மயிலங்காடு பவிதாயினி என்பவரை அவருடைய கணவர் தாவீர் தேடிக்கொண்டிருக்கின்றார்.
அப்படியும் ஒரு சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்குது, நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க.
பவிதாயினி எங்கிருந்தாலும் உங்களுடைய கணவர் தாவீரை மேடைக்கு அருகாமையில் வந்து சந்திக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இப்போ இதுலேயும் வந்து அதை தான் சொல்கிறாங்க,
திருநாளை அல்லியம்பதி சேர்ந்த புகழேந்திரன் என்பவரை
மது போதையில் வந்து வாகனம் செலுத்தாதீங்க, போன் பாய்ச்சிட்டு வாகனம் செலுத்தாதீங்க.
வனிதா தேடிக்கொண்டிருக்கின்றார்.
இந்த பாருங்க, அந்த டிப்பரில் வந்து நம்ம வடியாக செஞ்சுருக்காங்க பாருங்க.
எங்கிருந்தாலும் அவர் மேடைக்கு அருகாமையாக வருகை தருமாறு அழை.
தொலைபேசி பாவிச்சு கொண்டு வாகனம் செலுத்தாதீங்க அப்படி என்று இதில் வந்து காட்சிப்படுத்தி இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இன்னும் ஒரு சில நிமிடங்களில் இந்த டிப்பர் பட்டம் வானில பறக்க இருக்குது. அது பக்கத்துலேயே வந்து போர் விமானம் வந்து ரெடியாகி கொண்டிருக்குது. அந்த இளைஞர்கள் அதை வந்து சரிப்படுத்தி கொண்டிருக்கணும் பாருங்க. லட்சக்கணக்கான மக்கள் இந்த பக்கமும் சரி அந்த பக்கம் சரி குவிஞ்சிருக்கிறாங்க. வல்வெட்டித்துறை மண்ணில், யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை மண்ணில் இவ்வளோ மக்கள் இருக்கணும். வல்வெட்டித்துறைன்னா உங்களுக்கு தெரியாமல் இருக்குது, அது எங்களுடைய தலைவருடைய சொந்த ஊர். எவ்வளோ மக்கள் நிற்கிறோம் பாருங்க, லட்சக்கணக்கான மக்கள் நிற்கிறாங்க.
இன்றைய போட்டி நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்காக பருத்தித்துறை நீதவான் நீதிமன்ற நீதிபதி செல்வி இந்தியா சிவலிங்கம் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களை வருக வருக என விழா குழு சார்பில் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.
தொடர்ந்து லைவ் போட இல்லாமல் இருக்குது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா சொன்னால், இடைக்கிட வந்து இந்த பாட்டுகளை வந்து இவங்க போடுறதால வந்து அது வந்து காப்பிரைட்ஸ் கிளைம் வர்றதுக்காக 100% சந்தர்ப்பம் இருக்கிறதால அடிக்கடி போடலாம். உண்மையிலேயே மக்கள் அப்படி திரண்டு இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. உங்களை நம்ம மக்கள் இங்கே வரைந்து அங்கே வரைக்கும் பாருங்க அப்படி நிற்கிறாங்க. அப்படி சென்ற வருடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மழை காரணமாக ஒரு சின்ன ஒரு மக்கள் கூட்டம் குறைவாக இருந்தால், ஆனால் இம்முறை மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்குது. இப்போ மறுபடியும் இரண்டாம் தடவை வந்து இந்த டிப்பர் பட்டம் வந்து ஏற்ற போகிறாங்க. பாப்பம் இரண்டாவது தடவை வந்து டிப்பர் பட்டம் ஏற்ற போகிறாங்க. முருகா ஏறிடணும், முதல் ப்ரைஸ் அடிக்கணுமென்றால் எனக்கு இந்த டிப்பர் பட்டத்தில் ஆசை. கட்டின பட்டங்களே இங்கே பிரம்மாண்டமாக பெருசாக இருக்கிறேன்னு சொன்னால் இந்த டிப்பர் பட்டம் தான். பக்கத்துலேயே அந்த படகு பட்டம் வந்து அங்கால இருக்கு, ரெடி ஆகி கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. ஓகே, வெற்றிகரமாக வானை நோக்கி டிப்பர் பட்டம் பறந்து கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க.
டிப்பர் பட்டத்தில் தொழில்நுட்ப கோளாறு இருக்குது. அதை சரியா இவர்கள் பார்க்கலன்னு நான் நினைக்கிறேன். பாருங்க, இரண்டாவது தடவையும் வந்து டிப்பர் பட்டம் வந்து
டீசல்ல கலப்படம்.
டீசலில் மண்ணை நோத்தி ஓடி இருக்கு போலடா. அப்படியா? அது பக்கத்தில் நிற்கிறவேலான்னு சொல்லி நான் உறவுகளே, நான் சொல்லவில்லை. பார்த்தீங்களா, எவ்வளோ ஆயிரக்கணக்கான மக்கள், ஆயிரம் இல்லை லட்சக்கணக்கான மக்கள் வந்து கூடிக்கொண்டே இருக்கிறாங்க. இப்போ மிக பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சியும் இருக்குது. வாங்க, இசை நிகழ்ச்சி வந்து இந்த பட்டம் முடிய சரியாக ஒரு 6, 6:30 மணிக்கு வந்து இசை நிகழ்ச்சி தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வந்தீங்கன்னா இசை நிகழ்ச்சியும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, பார்த்தீங்களா, இந்த டிப்பர் பட்டம் வந்து இரண்டாம் தடவையும் வந்து ஃபெயில் ஆகிட்டு உங்களுக்கு நான் இந்த பட்டத்தையும் லைவாக காட்டுறேன் பாருங்க. மிக பிரம்மாண்டமான ஒரு மீன் இனமாம். இது வந்து ஒரு மீன் இனமாம். பாருங்க, எவ்வளவு பெரிய பட்டம் கொண்டு பாருங்க. அப்பா, இது 48வது படம். 48வது பட்டமா வந்து பாத்தீங்கன்னா இந்த மீன் பட்டம் ஏற்றதுக்கு ரெடியா இருக்கு. வல்வெட்டித்துறை மண்ணில் நடைபெற்றுக் கொண்டிருக்கு இந்த பட்ட போட்டி திருவிழாக்கள். உதயசூரியன் உல்லாச கடற்கரைன்னு சொல்லுவாங்க இந்த இடத்த. அந்த இடத்துல நடைபெறுது. இந்த பட்டம் ஏற்றினது பிறகு பார்த்தீங்கன்னா பின்னுக்கு இருக்கிற பட்டம் வந்து தானா வந்து இன்னும் ஒரு பட்டத்தை வந்து வெளியில விடுமாம். அப்படி ஒரு பிரம்மாண்டமான முறையில தான் இந்த பட்டம் வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த பட்டம் எப்படி ஏற்றுறாங்க என்னன்றதை நாங்கள் பார்ப்போம். ரோகுலே சரிதானே? லைவாக பார்ப்போம். இந்த பாட்டு போடுறதால கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, தொடர்ந்து கதைக்க வேண்டியிருக்கு. என்னென்னா பாட்டு வந்து இதுக்குள்ள கொள்ளைனா காப்பிரைட்ஸ் பிரச்சனை வரும், என்ன நடக்குன்னு தெரியல. உங்களுக்காக தான் லைவ்ல போட்டுருக்கு. மறக்காம இல்லை இதை ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு ஷேர் பண்ணுங்க, வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. பார்த்தீங்களா, இஞ்சால பாருங்க, 49வது பட்டம் வந்து என்ன பட்டம் இது?
4.
இந்த கையை உள்ள கடுங்க, கையை உள்ள கடுங்க தயவு செய்து. 49வது பட்டம் பார்த்தீங்களா? இதில் 49வது பட்டம் வந்து மேலுக்கு என்ன அவர்கிட்ட மண்டையை பார்த்தீங்கன்னு சொன்னா பாருங்க, அப்படியே கூர் மண்டை உடைய ஒருவர். ஆனால் கையை உள்ள கிடக்க சொன்னார்.
கையை வைப்ப நாங்கள்.
குழப்புறாங்க பாருங்க, லைவ் போடுறத குழப்பி கொண்டிருக்கிறாங்க மக்களே. இங்கே பாருங்க.